எடுக்கல, இல்லை போட போகிறோம். 0526 சன்ரைஸு. இப்போ கலர் வந்து டின் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து டின்னை வந்து உடைக்க போகிறோம். எல்லா பேஸ் வந்து ஒயிட் கலராக தான் இருக்கும். இந்த பேஸ் வந்து எல்லோ கலராக இருக்கும். இந்த பேஸ் வந்து எல்லோ கலராக இருக்கும். சன்ரைஸ். இப்போ சன்ரைஸ் கலர் வந்து டின். இப்போ என்ன அப்படின்னம்னா கலர் கோடு செட் பண்ணுறோம். டின் கொடுக்குறதுக்கு 0526. இதில் என்ன ப்ராடக்ட் வேணும்னு அதுவே கேட்கும். இதில் வந்து நம்மளுக்கு இப்போ அபெக்ஸ் சூஸ் பண்ண போகிறோம். அபெக்ஸில் வந்து sunrise exterior emulsion smart card quantity வந்து 1 லிட்டர். இப்போ டிண்ட் ஆகுது. கலர் இறங்கி முடிச்சது. ஸ்டிக்கர் ஓட்ட போகிறோம். டப்பாவை நல்லா மூடிட்டு சேக் பண்ண போகிறோம். நல்லா சேக் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான கலர் சன்ரைஸ் வந்து கிடைக்கும். இதுதான் sunrise colour 0526 Apex advance exterior emulsion. இது வந்து பார்டருக்கு, ஓட்டுக்கு இந்த மாதிரிலாம் அடிப்பாங்க. ஃபாஸ்ட் மூவிங் உள்ள கலர்.